மணின்பர்களே, நான் தான் உங்கள் ஹரிஷ் பேசுகிறேன். நீ வேற லகமா அட்டகாசமா முழு கோழி வச்சு பானில் போட்டு வேற லகமா அட்டகாசம் சேவை சேவை முடிச்சு சாப்பிட போகிறோம். நீ ஒரு சாத்து சாத்து சாப்பிட போகிறேன். இன்னைக்கு என் வீடியோ முழு வீடியோ போய் பாருங்க. நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்க. போய் இப்போ வேற லகமா செஞ்சு அட்டகாசமாக சாப்பிட போகிறோம். அந்த மசாலா அந்த பானைலாம் வச்சு செய்ய போகிறோம்.
இந்த பானையில் தான் மக்களே செய்ய போகிறோம். முழு கோழி இந்த பானையில் வச்சு சிக்கன் செஞ்சு நீங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க.
இந்த மசாலா மட்டும்தான், காய்கறி எதுவுமே போடல. மசாலா மட்டுமே போட்டு பானையில் சுட்டு அட்டகாசமாக சாப்பிட போகிறோம்.
எங்க போற? எங்க போறியா?
வாங்க செஞ்சிடலாம்.
நீங்கள் ஒரு சாத்து இல்லாமல் சாப்பிட போகிறோம்.
நல்லா கழுவுப்பா,
நம்ம நல்லா இல்லாமல் வேவும். உங்கள் வீடியோ பாருங்க, அப்போ தான் நாங்கள் என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியும். எப்போ திருப்பி கழுவிக்கலாம் தான் திருப்பி.
நல்லா கழுவுப்பா,
நல்லா கழுவுப்பா, உள்ள கை விட்டு கழுவுப்பா.
நல்லா கழுவுப்பா,
சரிப்பா சரிப்பா.
தண்ணி நிற்கிது பாருப்பா, அந்த தண்ணி கீழே ஊற்றுப்பா.
பாருப்பா எப்படிலாம் இருக்குது பாருப்பா. கறி முழு கோழி நீ வச்சு வேற லகமா அட்டகாசமாக சேர்ந்து சாப்பிட போகிறோம். இது வாங்கினேன், இது போட்டுக்கலாம்ப்பா. சிக்கனுக்கு வேற லகமா அட்டகாசமாக சேர்ந்து சாப்பிட போகிறோம்ப்பா.
மசாலா ரெடி பண்ணுறதுக்கு மிளகு சீரகத்தை உரலில் கொட்டி நல்லா இடித்து எடுத்துக்கலாம். மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா மூணுத்தையும் போட்டு நல்லா இடித்து மசாலா கூட ஆட் பண்ணி போட்டோம்னா டேஸ்ட் பக்காவாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ரசித்து ருசித்து சாப்பிட்லாம்.
சரி இடிக்கலாம்ப்பா.
இடிக்கலாமா? நல்லா இடிப்பா, தள்ளி விட்டு இடிப்பா,
சூப்பராக வடிவேலு இருந்து வாங்கின மிஷினு.
இடிப்பா.
நல்லா அடிப்பா.
எப்பா வீடே பண்ண முடியலப்பா இது மையத்துக்கு. என்ன மிஷினே தெரியல.
மஞ்சித்து மக்களே, மசாலா நல்லா நசுக்கி எடுத்துக்கினாச்சு. நசி இப்போ டப்பாவில் மாற்றிக்கலாம் மக்களே.
இப்போதான்ப்பா. ஆ சரிம்மா, கொட்டுப்பா கொட்டுப்பா. லேட்டாக ஆகுது, வீடியோ வேறு எடுக்கணும்.
காட்டுப்பா எப்படி மஞ்சிக்குதுன்னு.
இங்கே பாருப்பா, நல்லா சூப்பராக மனுஷன்.
இப்போ வாசனை நல்லது.
ம் சூப்பராக இருக்குது. அண்ணன் நம்ம கூட சேர்ந்து வீடு எடுக்க வந்துக்கிறாரு. 100 லிட்டரு எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. நீங்கள் சாப்பிட்டு தான் சாப்பிட போகிற மக்களே. கடையிலலாம் தூத்துக்குடியெலாம் கொஞ்சோண்டு விற்கிறாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம்பா.
மக்களே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் மக்களே. நல்லா போடுப்பா, நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சு போடுப்பா.
ம் நீ வேற ஒரு அடி தான் முதல்ல அடி. அப்பா குழம்பு
சிக்கன் மசாலா போட்டுக்கலாம்பா,
மிளகாத்தூள் போட்டுக்கலாம்பா.
நல்லா வேறு லெவலில் அட்டகாசமாக செய்யுங்கப்பா. இன்றைக்கி அட்டகாசமாக சாப்பிட்ணும்.
ஆமாப்பா, நீ வேற வேலை சாத்து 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 சாத்துன்னு சாத்த போறோம்பா.
கரம் மசாலா போட்டுடலாம்பா, கரம் மசாலா போட்டுடலாம்பா.
தம்பி மசாலா மிக்ஸ் பண்ணுறாரு.
அதையும் போட்டுடலாம்பா.
அரைச்சி
இது என்னதுப்பா? இது மசாலா இடித்த மசாலா போட்டுடலாம்பா.
மசாலா. எனக்கும் கொடுப்பா. சரி, மிளகாத்தூள் அதிகமாக போட்டு விட்டுருப்பா.
எப்பா மட்டன் மசாலா போட்டுடலாம்பா. இன்னைக்கு ஒரு புடி தான்பா பிடிக்க போகிறோம். இங்கே புடி.
தூத்துக்குடியிலேருந்து எடுத்துன்னு வந்து 1000 கிலோ உப்பு போட்டுக்கலாம்பா.
உப்பு போடுப்பா. இப்போ எல்லாத்தையும் கலக்கலாம்பா.
ஆம்பா கலகுப்பா. அப்போ சிக்கன் எடுத்து உள்ளே விட்டு,
உள்ளே பார்த்தாலே தெரியும் எப்படி கலக்குதுன்னு.
சிக்கன் எடுத்து உள்ளே விட்டு ஆட்டி வேற ரகமாக சமைச்சு வேற ரகமாக சேர்ந்து சாப்பிடும்பா. சரி வைப்பா வைப்பா.
பாருப்பா மசாலா எப்படி இருக்குன்னு தெரியுதா? எப்பா சிக்கனை உள்ளே போட்டுடலாம்பா.
சிக்கனை உள்ள சொருகலாம்பா. நான் காலை உள்ள சொருவுப்பா ஃபஸ்ட்டு. போகாதுப்பா.
போக மாட்டேங்குது, பெருசாக இருக்குப்பா. போய்
ஆமாம்பா. அப்பா இப்போ சாப்பிடணும், என்ன பண்ணுறது?
நல்லா மசாலாவை போட்டு பரட்டி பரட்டிடும்பா.
ஆமாம்பா, பெரட்டு பண்ணலாம். இல்லை பெரட்டுப்பா.
அதான் இன்னும் இருக்கும்.
மசாலா எடுத்து மேலே நல்லா போடு, தலைவு போடுப்பா. நீ ஒரு புட்டி தான்ப்பா புட்டிக்கு போகிறோம். சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு சாப்பிட்டு போகிறோம். நீங்களும் வந்து பாருங்கள் வீடியோ, முழு வீடியோ பாருங்கள். அம்மா இன்னைக்கு ஒரு காலை எடுத்து கட்டிக்கு போகணும். சாப்பிடும்போது வேறு காலில் இருந்து வேறு சாப்பிடல.
இப்போ மசாலா போட்டாச்சு பாருப்பா, எப்படி இருக்குது பாருப்பா.
போய் எப்படி இருக்கு பாருப்பா. அதை உள்ளதான்பா உண்ணா, அப்படியே ஒழுப்பா.
மசாலா அப்படியே சும்மா வேறு லெவலாக இருக்குது பாருப்பா.
அப்படியே டேஸ்ட் பண்ணிப்பாப்பா.
மசாலாவெல்லாம் எப்படி பாருக்குது, சூப்பராக இருக்குதாப்பா.
இன்னைக்கு அட்டகாசமாக சமைச்சு செம்மையாக ஒரு புடி பிடிக்கிற மக்களே, நீங்களும் வாங்க.
சூப்பராக இருக்கு. ஆ வாங்க வாங்கப்பா.
நல்லா மசாலா இதாகிடுச்சுப்பா. இதை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சா ரெடி ஆகிடும்பா. அதே தான்ப்பா.
செம்ம.
கிளிக் பண்ணுங்க பாருப்பா எந்த அளவுக்கு இருக்குன்னு.
ஆம்பா செம்ம அளவு இருப்பா.
அட்டகாசமாக இருக்குப்பா. அடுப்பில் வச்சிடலாம்பா.
அடுப்புல வச்சிடலாம்பா. அப்பா 10 மணி நேரம் வேக விட்டு வேகமா சமைச்சு அட்டகாசமா சாப்பிட போறோம். ஒரு சாத்து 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 சாப்பிட போறோம். டக்கு டக்கு டக்கு.
சிக்கன் அடுப்பில் வச்சாச்சு பானையில். இப்போ பானையில் வச்சுட்டு வாழை இலையை உள்ளே போட்டு மூடிக்கலாம் மக்களே. சிக்கனை மூடி நல்லா வேக வைக்கலாம் மக்களே.
நல்லா
சாத்து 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 போறோம். இல்லையா
செம்மையாக சமைக்கிறோம், கும்பலாக ருசிக்கிறோம்.
ருசி ருசின்னு ருசிக்கிறோம்.
நல்லா ஏறி வைப்பா. நல்லா அட்டகாசமாக இருக்கணும் இன்னைக்கு.
அப்படியே ஒரு பைப் ராடு எடுத்து நீ வச்சு இப்படி ஊனா அட்டகாசமா எரியும்பா.
பா திறந்துக்கலாம்பா. பா உள்ளார கொதிக்குதுப்பா. இலை கிளெல்லாம் ஒரு வழியாக இருக்குது. இலையை எடுத்துகிட்டு திருப்பிடும். இப்போ சிக்கன் வாசனை அள்ளுது பா. ஐயோ ஐயோ ஐயோ
ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குதுப்பா.
திருப்பிடும் சிக்கனை. ஐயோ ஐயோ இப்போயே நல்லா வெந்துருச்சு அப்படியே. எப்பா கறி பாருங்கப்பா உள்ளார எந்த அளவுக்கு அப்படியே கீத்து கீத்தா அப்படியே வெந்து போச்சுப்பா. அட்டகாசமாக இருக்குது. அப்படியே திருப்பி விட்டா போதும், வேறு லெவலாக ரெடி ஆகுது. பார்த்துட பாஸ், கறி இப்போயே வெந்துடுச்சு.
சரிதா? சரி, சும்மா சூப்பராக வந்துட்டுப்பா.
இறக்கலாம்பா. நீ ஒரு ரெடி ஆயிடுச்சு. நீ ஒரு புட்டி புட்டிக்கு போறோம். இறக்குப்பா.
சிக்கன் நல்லா வெந்துட்டு மக்களே, இறக்கலாம். நல்லா பயங்கரமாக வெந்திருக்குது பாருங்க.
இதோட நம்ம போட்ட மசாலா ஃபுல்லாக.
பானையில் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, எடுத்து வச்சதுக்கப்புறம் கொச்சினே இருக்கும் போல இதுப்பா உள்ளார.
ஆமாம்பா ஆமாம்பா, அம்மா பாருப்பாங்க. அது சாஸ் குடிச்சு போல சூப்பராக இருக்குது. நீங்களுமா ட்ரை பண்ணி பாருங்க. கறிலாம் சாப்பிடாதீங்க, இதோட சாஸ் குடிச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது.
இலை போட்டுடலாம்பா. தண்ணி தெளிப்பா.
செம்ம டேஸ்ட்டு, நீ சாப்பிடணும்.
அட்டகாசமாக இப்படி தெளிப்பா.
அட்டகாசமெல்லாம் தெளி கொடுப்பா.
ஓ,
இப்படிதான் ஈர்த்துக்கும் சில பேருக்கு. இப்போ பரோட்டாவை போடலாம்பா.
பரோட்டா போட்டுடலாம்பா.
நல்லா பிச்சு போடுப்பா நல்லா.
ஏய் விற்காதப்பா, இருப்பா, முழுசா போடுப்பா.
அப்படியே மூசா போடுறா.
சரி விடுப்பா எப்பா, நான் என் தொண்டைக்கு போகாதுப்பாங்க.
சாணம் ஊற்றிக்கலாம்பா.
நல்லா ஊற்றுப்பா.
வெறும் எண்ணெய் தான்ப்பா.
பாருப்பா ஏமாத்திரம் வந்து
இல்லை போட்டுடலாம்பா.
சீக்கிரம் போடுப்பா போடுப்பா போடுப்பா.
சிக்கன் வெளியே வர மாட்டேங்குதுப்பா, சுடுது, செம சூடு.
கை விட்டு இடம்பா.
கை விட்டா வெந்துரும்பா கை.
சாணம் கீழே வைங்கப்பா, எங்கன்னா ஊற்றின்னு போறா வீணாங்க போடு.
அவ்வளோதான்ப்பா, எடுப்பா எடுப்பா எடுப்பா.
ஈடுப்பா ஈடுப்பா ஈடுப்பா.
இப்போ வரவே மாட்டேங்குதுப்பா, டைட்டாக இது.
அவ்வளோதான்பா.
ஹரிசா, அந்த கோழி கறி பக்கத்து உனக்கு எப்படிடா இருக்கு?
பாக்கும் பாக்கும். அப்பா வாசனை தூக்குது.
ஏறுப்பா,
சாப்பிட்டு போலாம்பா. எடுப்பா எடுப்பா. சிக்கனை காலை எடுப்பா. காலே வரமாட்டேங்குதுப்பா. என்னப்பா இது எவ்வளோ போல.
சிக்கன் அட்டகாசமாக இருந்துப்பாங்க பாருப்பா.
இந்தாப்பா சால்னா இந்தாப்பா, சாப்பிடுப்பா.
அங்க பாருப்பா அங்க பாருப்பா.
அட்டகாசமாக நல்லா பஞ்சு மாதிரி வந்துடுச்சு
ஐயோ அம்மாக்குன்னு எப்பா எப்படி வந்துக்குது பாருப்பா. சாப்பிட்டு போலாம்பா. அருமையான டேஸ்ட்.
இப்போ சாப்பிட்றேன்.
சிக்கனு, வேற லெவல். இங்கே பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி வந்துக்குது பாருங்க.
பா வரைய மாட்டேங்குதுப்பா கறி.
சும்மா சூப்பராக இருக்குது.
ஒரு பரோட்டாயும் ஒரு சிக்கன் எடுத்து போட்டுப்பாங்கப்பா. இல்ல கிச்சன் எப்போ ஒரு பரோட்டா எடுத்து உள்ள அமுக்கலாம்பா.
பாருங்க வாப்பா,
பாருப்பா.
எப்படி சாப்பிட்றேன் பாருப்பா, சூப்பராக சாப்பிட்றேன் பாருப்பா. பரோட்டா ரவுண்டு சால்னா, ரவுண்டு சிக்கன் வச்சிரும், மேலே சிக்கனை வச்சிரும். வச்சுட்டு சாப்பிட்டு பார்ப்போம். அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.